ஐப்பசி மாதத்தில் எல்லா நதிகளும் காவேரியில் வந்து தன்னுடைய பாவங்களை தொலைச்சிட்டு போவாங்க. அப்போ பித்ரு தர்ப்பணம் கொடுக்கணும், அப்படி கொடுக்கலைன்னா நான் வாழ்கிறதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். கங்கையில் குளிச்சுட்டு வந்தாத்தே உன்னை ஏற்றுக்கோன்னு சொன்னோம், அதுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அந்த திருவிசநல்லூர் போய் அந்த கங்கா ஸ்நானம் பண்ணீங்க அப்படின்னா, ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு அமாவாசைகளுக்கும் ஒரு விதமான பலன்கள் உண்டு. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசைன்னு. அது மாதிரி இந்த கார்த்திகை அமாவாசைக்குன்னு சொல்லி ஒரு சிறப்பு இருக்குது. அது வந்து பெரும்பாலும் நிறையா இன்றைக்கி வந்து யூடியூப் சேனல் நிறையா வந்துட்டதுனால அதை பற்றி நிறையா தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் இந்த கார்த்திகை அமாவாசை அப்படிங்கிறது எவ்வளோ சிறப்பான விஷயம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். இப்போ கும்பகோணம் பக்கத்தில் திருவிசநல்லூர் அப்படிங்கிற ஊரில் வந்து ஒவ்வொரு கார்த்திகை அமாவாசைக்கும் அங்கே வந்து ஒரு கிணற்றில் வந்து கங்கை வந்து பொங்கி வருவாங்க. அப்போ கங்கை வந்து ஒரு காவேரி கரையில் வந்து கங்கை பொங்கி வர்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு. ஐப்பசி மாதத்தில் துலா மாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த துலா மாதம்னு சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்தில் எல்லா நதிகளும் காவேரியில் வந்து தன்னுடைய பாவங்களை தொலைச்சிட்டு போவாங்க அப்படிங்கிறது வந்து கங்கை அங்கே எப்படி கங்கா ஸ்நானமோ அது மாதிரி காவேரி ஸ்நானம்னு சொல்லக்கூடியது. அது ஒவ்வொரு இந்த ஐப்பசி மாதமும் வந்து எல்லா நதிகளும் வந்து ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் உள்ள, அதாவது ஸ்ரீரங்கம்னு சொல்லக்கூடிய திருச்சி பக்கத்தில் இருக்கிற அங்கே வந்து எல்லோரும் வந்து அங்கே ஸ்நானம் பண்ணிட்டு போவாங்க. அதே மாதிரி மயிலாடுதுறை பக்கத்தில் வந்து அந்த நதியில் வந்து எல்லோரும் வந்து பண்ணுவாங்க. முடவன் முழுக்கு அப்படிங்கிறலாம் ஒரு அது சம்மந்தமாக நான் ஒரு வீடியோவில் கூட நான் சொல்லியிருக்கிறேன், முடவன் முழுக்குங்கன்னா என்னென்னு. இப்படி இந்த காலகட்டத்தில் இந்த கார்த்திகையில் வரக்கூடிய அமாவாசை இந்த காலத்தில் வந்து ஒரு காலத்தில் முன்னொரு காலத்தில் வந்து இந்த ஸ்ரீதர் ஐயாவாள் அப்படிங்கிறவர் வந்து அந்த தன்னுடைய அந்த தர்ப்பணம் பண்ணும் பொழுது அந்த தர்ப்பணத்தை வந்து பெரும்பாலும் வந்து யாருக்கு நம்ம வந்து அந்த அன்னத்தை கொடுக்கணும் அப்படின்னா அவங்க பித்திருக்களுக்கு கொடுக்கணும். அன்றைக்கி பசியோடு வந்த ஒருத்தருக்கு அந்த அன்னத்தை கொடுத்துட்றாங்க. அப்போ அடுத்த அமாவாசை வந்து கார்த்திகை வரும்போது அதை வந்து அவங்க வந்து நீ கங்கையில் குளிச்சுட்டு வந்தால் தான் நாங்கள் உன்னை வந்து தர்ப்பணம் கொடுக்க விடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய இதுலேயே வந்து தடை பண்ணிடுறாங்க. அப்போ பண்ணும் பொழுது அவர் வந்து திருவிடை மருதூரில் இருக்கிற மகாலிங்க அங்கிட்ட போய் முறையிடுறாரு. எப்படியாவது நான் இந்த அமாவாசைக்கு என்னுடைய முன்னோர்களுக்கு நான் பித்ரு தர்ப்பணம் கொடுக்கணும், அப்படி கொடுக்கலைன்னா நான் வாழ்கிறதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து திருவிடை மருதூரில் இருக்க மகாலிங்கநாட்ட வேண்டிக்கிறார். அப்போ அந்த காவேரி ரெண்டாக பிளந்து அவரை பாதையை வகுத்து கொடுத்து இந்த கரையில் இருக்கிற திருவிசநல்லூருக்கு அந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு மாறி வர்றாரு. அப்படி வரும்பொழுது அந்த ஒரு கிணற்றுல வந்து கங்கையே வந்து அங்கே வந்து பொங்கி வந்து அந்த கங்கா ஸ்நானம் பண்ணதுக்கப்புறம்தான் அவங்க வந்து எடுத்துக்கணும். அப்படிங்கும்போது அந்த கங்கா ஸ்நானம் அன்னைக்கு வந்து கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு பொங்கி வந்து அந்த கங்கையை குளித்ததாகவும் அந்த அவங்க கூட இருந்த அன்பர்கள் எல்லாரும் வந்து ஆச்சரியமாக ஒரு சாதாரண இதுக்கு நாங்கள் உன்னை வந்து சபிச்சிட்டோம், கங்கையில் குளிச்சுட்டு வந்தாத்தே உன்னை ஏற்றுக்கோன்னு சொன்னோம், அதுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிற இந்த நிகழ்வு வந்து இப்பையும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே ஐயாவாள், அந்த ஸ்ரீதர் ஐயாவாளுடைய ஜீவசமாதி அந்த திருவிசநல்லூரில் அந்த கிணற்று பக்கத்திலே இருக்குது. இப்போயும் நம்ம போய் எப்போ வேணாலும் வழிபாடு பண்ணலாம். ஆனால் அன்றைக்கு கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு நம்ம காலையில் 6 மணிக்கு எல்லாருமே சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணி அந்த இடத்துல அந்த கிணற்றுல அந்த கங்கையை பொங்க வர வச்சு எல்லோரும் இறைச்சி அந்த தீர்த்தத்தை நீராடிட்டு வருவோம். அப்போ இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நிகழ்கிறதுனால இந்த அமாவாசையில் எல்லோரும் தவறாமல் 19/11/2025 அன்னைக்கு நீங்கள் எல்லோரும் அவசியம் அந்த திருவிசநல்லூர் போய் அந்த கங்கா ஸ்நானம் பண்ணீங்க அப்படின்னா கங்கையில் குளித்த பலன் மட்டும் இல்லை, நம்மளுடைய முன்னோர்களுக்கு நாம் வந்து மோட்ச கதியை அடைய வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பையும் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து ஒரு தாற்பயம். அதனால் அன்றைய தினம் வந்து நாம் தர்ப்பணம் கொடுக்கும்போது அந்த கங்கா ஸ்நானம் பண்ணிவிட்டு காவேரி கரையிலேயே அங்கேயே வந்து காவேரி கரையிலேயே வந்து தர்ப்பணம் கொடுப்பாங்க. அந்த இடத்துல நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அவங்களுடைய அந்த ஆன்மா மனநிறைவோடு நம்மளை ஆசீர்வதிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க அடுத்து மோட்சகதிக்கு அல்லது முக்தி நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நம்ம முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கறதாக ஐதீகம். ஏன்னா ஒரு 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 பிரார்த்தனைக்கே வந்து இவ்வளோ பெரிய பலனை வந்து அந்த மகாலிங்கனார் கொடுத்து அந்த இடத்துல வந்து ஒரு அதிசயத்தை உருவாக்கியிருக்காரு. அப்படிங்கும்போது இந்த ஒரு பெரிய நற்பலன்களை நாம் இந்த வருஷம் தவறாமல் கும்பகோணத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த திருவிசநல்லூருக்கு அவசியம் நீங்கள் போய் காலையில் 6 மணிலேருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும் அந்த ஸ்நானம் நடந்துக்கிட்டு இருக்கும். தொடர்ந்து அங்கே வர்ற எல்லா அன்பர்களுக்கும் வந்து அந்த கிணற்றில் இருக்கிற நீரை இறைச்சி ஊற்றுவாங்க. நாம் வேணும்னா அங்கே இருக்கிற தீர்த்தத்தை நம்ம வந்து ஒரு தீர்த்த செம்பில் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு கூட ஓராண்டு காலத்துக்கு நம்ம வந்து அந்த தீர்த்தத்தை பயன்படுத்தலாம். அப்படிப்பட்ட அந்த கங்கைக்கு நிகரான அந்த கிணற்றில் நாம் நீராடும் பொழுது கங்கையில் குளித்த பலன்கள் மட்டும் இல்லாமல் அங்கே அந்த நம்ம திருவிடை மருதூரில் இருக்க மகாலிங்கனாருடைய அந்த அற்புதமான அந்த அருள்காட்சியை நாம் வந்து அந்த ஸ்ரீதர் ஐயாவாளுங்கிற அந்த ஐயா மூலமாக இன்றைக்கும் நாம் அந்த பலனை அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இதை இந்த வருகிற 19/11 தவறாமல் நீங்கள் அந்த திருவிசநல்லூர் போய் அந்த கங்கா ஸ்நானம் பண்ணி காவேரி கரையில் தர்ப்பணம் கொடுத்து எல்லா விதமான வளமும் நலமும் பெற்று வளமாக வாழுங்கள் என்று மனமாற உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வாய்ப்புக்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி.